அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி BLUE MOON அப்படின்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. சரியாக ஆறு ஐம்பத்தி நான்கு மணிக்கு நடக்கக்கூடிய அதிசயமான இந்த பௌர்ணமி தினத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி தினத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பணவரத்து சற்று அதிகமாகி பொருளாதாரம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். முயற்சிகள் அனைத்துமே சாதகமான பலன்களை தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு எண்ணமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் முடிய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் அதிக அளவில் மன நிறைவை அடைவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்கள் வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்லவும் நேரிடலாம். போட்டிகள் அனைத்துமே விலகும். வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பண வரத்தும் திருப்தி தர வகையில் இருக்கும். மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை காண்பாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறலாம். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை காண்பிப்பீங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் அதிகரித்து காணப்படும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட கவனமாக செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடித்து விடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு உடனே நீங்கிடும். பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் எழாது. அதே மாதிரி நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கையில் முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மன துணிவு அதிகரித்து காணப்படும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்துக்களை கூறாம அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். கல்வியில முன்னேற்றத்தையும் காண்பீங்க.
அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால் திடீர் செலவும் உண்டாகலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் சில நேரங்களில் உண்டாக தான் செய்யும். அதே மாதிரி பணவரத்து அதிகரித்து காணப்படலாம். வாக்கு வன்மை ஏற்படுங்க. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மை உண்டாக பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியதாகவும் சில நேரங்களில் இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி திடீர் பயணங்களும் உங்களுடைய உத்தியோகம் காரணமாகவோ அல்லது குடும்பம் சார்ந்ததாகவோ அமையப்பெறலாம். அதே போல் இந்த காலத்தில் பார்க்கும் பொழுது அனைத்து வித தடைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அகலுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் உண்டாகத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாகவும் இருக்கலாம். அதனால் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. லாபம் அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியும் இருக்கலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துகிறவங்க சற்று கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாமே நடக்குங்க. வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாக பெறலாம். குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமையும் உண்டாகலாம். நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கும் முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். கடின முயற்சிகளின் பேரில் காரியங்கள் வெற்றி பெறலாம். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலிடத்தில் இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அதே மாதிரி சக கலைஞர்களால் நன்மை அடைவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வாகனங்களில் செல்லும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஓரளவிற்கு குதூகலம் உண்டாகுங்க. வாகனம் வாங்கக்கூடிய அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணிகளில் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாகவே வருங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கு. திறமை அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரித்து காணப்படும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த நேரம், இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தன வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கும். அது வந்து குழப்பங்கள் அதிகரித்தாலும் இந்த காலகட்டத்தில் ஓ ஓரளவிற்கு குழப்பங்கள் நீங்கி மனது வந்து ஒரு தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கப்பெறுவீங்க. வழக்குகளில் சாதகமான போக்கும் காணப்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பணவரத்து தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையக்கூடிய அலைச்சல் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளும் அகலும். அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களின் வீண் பேச்சால மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறும். வீண் பிரச்சனைகளில் தலையிடாம ஒதுங்கி செல்வது நன்மையை தருங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடை கிடைக்கப்பெறுவீங்க.
எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் எல்லாமே வரலாம். அதனால எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வரவுகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது கவனமாக இருக்க பாருங்க. மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும்.